ஐசுவரியம் பெறும் ரகசியம் ஒரே நிமிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். உனக்கு ஐசுவரியம் சம்பாதிக்க சாமர்த்தியம் கொடுக்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தரே என்பதை நினைவில் கொள். கர்த்தர் தரித்திரம் அடையச்செய்கிறவரும் ஐசுவரியம் அடையப்பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். ஐசுவரியமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தைத் தரும். அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருக்குப் பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐசுவரியமும் மகிமையும் ஜீவனுமாம். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனை நம்புங்கள்.
Like, comment and subscribe. Like, comment and subscribe.